வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தை கைப்பற்றப் போவது இந்த கட்சி தான், வெளியான அதிரடி கருத்து கணிப்பு. வாங்க வீடியோவை மூலியமாக கண்டலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சியின் வேலைப்பாடுகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகிறதா. இந்த சமயத்தில்தான் தேர்தலில் பரபரப்பான களமாக உள்ளது என்று எதிர்பார்க்கலாம். சத்தியம் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு முடிவுகளை தற்போது வெளியிட்டுள்ளது. அதாவது குறிப்பாக கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ள நிலை என்றே கூறலாம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் அனைவரும் மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கும் தேர்தல் களமாக மாறியுள்ளதாம். தற்போதைய அரசியல் சூழ்நிலை கூட திமுக கூட்டணி வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக என்றாலும் புதிய தலைமைகள் மற்றும் இளைய தலைமுறைகள் வருகையால் தேர்தலில் கண்டிப்பாக கணிக்க முடியாது, போட்டிக்காக மாறலாம் என திமுக தலைமையிலான கூட்டணியில் கூட காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் இருப்பது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டாலின் தலைமையில் நிர்வாகம், நலத்திட்டங்கள், பெண்கள் சார்ந்த பயன்கள் திமுகவிற்கு சாதகமாக இருக்கும். ஆனால் பழைய தலைமையில் மீது மக்கள் மனதில் கொஞ்சம் சலிப்பு இருக்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்திலுள்ள ஒரு புதிய இல்லை, கொங்கு மண்டலத்தை மீண்டும் கைப்பற்றியே தீரும் என்று அதிமுக மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறதாம். ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற பிரிவுகள் இன்றும் வரை ஒரு முடிவுக்கு வராமல் இருப்பது அதிமுகவின் வாக்குகளை கண்டிப்பாக பிளவுபடுத்தும் அபாயம் உள்ளது என்றும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சி நடிகர் விஜய் ஆரம்பத்திலிருந்து தற்போது வரை தனி கட்சியாக உள்ளது. வேறு எந்த கட்சியும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேரவில்லை. இருப்பினும் இளைய தலைமையினுடைய தமிழக வெற்றி கழகத்தை ஒரு பெரிய தாக்கத்தை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்க்கப்படும் என்று கூறலாம். அதற்கு முக்கிய காரணம் திமுக, அதிமுக போன்ற இரு திராவிட கட்சிகளை தாண்டிய இளைஞர்களின் எண்ணிக்கை தான் என்றே கூறலாமா. அதே போலதான் சீமானின் நாம் தமிழர் கட்சி கூட தொடர்ந்து தனித்தீட்டு போட்டியிடுகிறது. தமிழ் தேசிய உணர்வு, சீமானின் பேச்சாற்றலால் இளைஞர்களிடையே உருவான தனித்துவமான அடையாளத்தை ஆகியவை இந்த கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடந்த 2 தேர்தலில் கூட வெற்றியை காணாதது, வாக்கு விகிதம் நிரந்தரமாக உயரும் நிலையில் இல்லாதது பாதகமாகும். மாற்றம் செய்யும் வாக்களிடையே தாக்கத்தை குறைவாக உள்ளது. மொத்தத்தில் திமுக கூட்டணிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் என்றாலும் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கட்சியில் வலுவாக செயல்பட்டால் தேர்தல் பரபரப்பாக மாறலாம் என கூறப்பட்டு வருகிறதா. பாஜக மற்றும் அதன் தொடர்புடைய அமைப்புகள் கூட வெகுன ஆதரவை பெற முடியாத நிலையில் தேர்தல் சமயம் கூட கருத்து கணிப்புகள் எடுக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில்தான் சத்தியம் தொலைக்காட்சி நடத்தப்பட்ட சர்வேயில் வெளியாகிய மக்களிடத்தை கவனத்தையும் ஈர்த்து வருகிறதா. தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சென்று அலசிய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது சத்தியம் டிவி. அதன்படிதான் கோவை மாவட்டத்தில் கூட 10 சட்டமன்ற தொகுதிகளை மையமாக கொண்டு நடத்தப்பட்டது புதிய கருத்து கணிப்பு. இதில் குறிப்பாக 10 தொகுதிகளில் 9 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பை உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். சிங்காநல்லூர் தொகுதியில் மட்டும் கடுமையான போட்டி இழுபறியாக நடைபெறும் என்றும் கூறப்படலாமாம். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் கூட உள்ளாட்சி தேர்தலில் பின்னர் நாடாளுமன்றத்திலும் கூட திமுக முன்னிலை பெற்றிருந்தாலும் சட்டமன்ற நிலைமை மாறாமல் இருப்பதற்கு சாத்தியம் அதிகமாகவே உள்ளதே சர்வே முடிவுகள் கூறுகின்ற நிலையில் 2026 தேர்தலில் அதிமுக மீண்டும் கோவையை கைப்பற்றும் என்பதே சத்தியம் தொலைக்காட்சி வெளியிட்ட கருத்து கணிப்பில் முடிவுகள் வெளியாயிட்டதாம். மேலும் மொத்தமுள்ள 234 தொகுதியிலும் திமுக 105, அதிமுக 90 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. 39 இடங்களில் கடுமையான இழுபறி நிலவுகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக பெரும் ஆதரவு 38, டெல்டா மண்டலத்தில் திமுக அதிக பதவி வாய்ப்பு 31 என்றும் கணிக்கப்பட்டுள்ளதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.